Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மதுரை மகன்யாஸில் இருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எம்ப்ராய்டரி பேட்டர்ன் ஆஃப் சாரீஸுங்க. ஸோ அழகான ஒரு பூனம் ஸ்டஃப்லேயே டிஜிட்டல் பூனம்லேயே எம்ப்ராய்டரி கலெக்ஷன்ஸோட புதுமையான அரைவல்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள். டிஜிட்டல் பிராசோ இருக்குது, எம்ப்ராய்டரி இருக்குது. இது ரொம்ப சாஃப்டான ஒரு சாஃப்ட் சில்க் வெரைட்டியாக இருக்குது. ஸோ எல்லாமே மிக்ஸ்டாக தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சாரீ ரொம்ப அழகாக இருக்குங்க. நல்லா சாஃப்டான டெக்ஸ்சரில் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீ இது. ஸோ இது பாருங்கள், டிஜிட்டல் பூனம் மாதிரி செவன் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு டிஜிட்டல் பூனம் கலெக்ஷன். ஸோ இல்லாமல் எல்லாமே வந்து கேட்லாக் சாரீ கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் அது காட்டுங்கக்கா, அது என்னது? ஆ இது ரொம்ப த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் கே சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ ஜரி லைன்ஸ் வரக்கூடிய சாரீ வெரைட்டிஸ். ஸோ இந்த மாதிரி ரெயின்போ ஜரி வர மாதிரியான கலெக்ஷன்ஸும் இருக்குது, கேட்லாக் கலெக்ஷன்ஸும் இருக்குது. இன்றைக்கி நம்ம கேட்லாக் வெரைட்டிஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ சீக்வன்ஸ் ஒர்க் வர மாதிரியான பார்டர் சாரியும் இருக்குது. இப்போ காட்டுங்கக்கா. ஆ காட்டுங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கேட்லாக் சாரீ கலெக்ஷன். முந்தான இது ப்ளவுஸு,
இந்த மாதிரி பார்டர் உங்க கடையில தான் எடுத்தோம்.
சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன்.
இந்த வரேன்டா.
ஸோ இது எல்லாமே நம்ம கேட்லாக் கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். இது ப்ளவுஸு, இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன்.
நீங்களே யூடியூப்ல பேசுறீங்களா?
டபுள் சைடு உங்களுக்கு பார்டர் வந்துடுது. ஸோ அதுலேயே உங்களுக்கு லைன்ஸ் வர மாதிரியான ஒரு பேட்டர்ன் ஆஃப் சாரீஸ் பார்க்கலாம். இதில் ரெண்டு கலர் இருக்குது, க்ரீன் பேஸில் இருக்கக்கூடிய கலெக்ஷன். ஸோ இதில் நிறைய கல கலெக்ஷன்ஸ் கலர்ஸ் இருக்குது. நம்ம ஒரு சிலது மட்டும் தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறோம். இது முந்தான, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஸோ லோ ரேஞ்சஸ் உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட்லேருந்தே கலெக்ஷன்ஸ், டூ ஹண்ட்ரட்லேருந்தே இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு கேட்லாக் வெரைட்டிஸ், யூனிக் பீசஸாக இருக்கும். ஸோ இந்த சாரீ ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். த்ரீ எயிட்டி ஃபைவ் ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய சாரீ. இது ப்ளவுஸு, இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகே, ரொம்ப சூப்பராக இருக்குது கலெக்ஷன்.
ம் இது டிஜிட்டல் பூனம் வெரைட்டி. இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கிற டிசைன். ஓகேக்கா. ஸோ ட்ரெண்டியான ஒரு வெரைட்டி. இந்த மாதிரி லுக்கில் இருக்கும். சூப்பராக இருக்குது பாருங்கள். ரிச் ஃபீல் சாரீ. கண்டிப்பாக இந்த மாதிரி சாரீ வியர் பண்ணும்போது நம்ம ஒரு ரிச் லுக் நம்ம வந்து ஃபீல் பண்ணுவோம். ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். சாஃப்டாக இருக்கக்கூடிய saree variety, soft silk collection. இது ப்ளவுஸு, இது முந்தான. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகேக்கா. இந்த சாரீ சூப்பராக இருக்குங்க. பயங்கர சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். டிஜிட்டல் பூனம் மாதிரி இது வந்து பிராசோ கலெக்ஷன். ஸோ பிராசோலே புதுசாக வந்திருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. இது வந்து முந்தான, இது ப்ளவுஸு.
பட்டன் ஆள் வருவாங்கக்கா.
ஓகேக்கா. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது. ஸோ பிராசோ கலெக்ஷன் இது. பிராசோலே டிஜிட்டல் பிராசோ.
டிஸ்கவுண்ட் வந்து ஐநூற்றி நாற்பத்தஞ்சு.
அடுத்த சாரீ பார்க்கலாம்.
டிஸ்கவுண்ட்.
ஸோ இது வந்து ப்ளவுஸு, இது முந்தான. சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட் மட்டும் வராமல் எம்ப்ராய்டரியும் சீக்வன்ஸ் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த கேட்லாக் கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இன்னொரு வீடியோவில் புது அப்டேட்ஸ், புது கலெக்ஷன்ஸாக நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.